ஒரு அழகான கிராமம். இந்த கிராமத்தில் துளசி மற்றும் கல்யாணி இருவரும் நெருங்கிய நண்பர்கள்.
அடியே இந்தாங்கடி.
என்ன அத்தை, என்ன விஷயம்?
ஏண்டி, என் புருஷன் அந்த கம்மாயில கரை வெட்டி போட்டுக்கிட்டு இருப்பாரு, அவர்கிட்ட அந்த தூக்கு சட்டியை கொடுத்துருடி.
என்னாலலாம் முடியாதத்த.
கல்யாணி, நீயாவது கொண்டு போய் கொடுமா.
அத்தை, என் ஃப்ரெண்டை என் கண்ணு முன்னாடி வேலை வாங்குனீங்கன்னா அப்ப எனக்கு கோவம் வந்துடும் அத்தை.
ஏண்டி இப்படியே எப்போதும் ஒற்றுமையாவே இருப்பீங்களாடி?
ம், இருப்போமே.
இருப்போமே. அப்படின்னா ரெண்டு பேரும் ஒருத்தனை கட்டிக்கிட்டு ஒரு வீட்டுக்கு மருமவளை போங்கடி என்னங்களா?
அதுக்கு அம்சம் இருந்தா அதுவும் நடக்கும். நீ கிளம்பத்த. துளசி ரொம்ப தைரியமான பொண்ணு. ஆனா கல்யாணி ரொம்பவும் அப்பாவி, ரொம்ப ரொம்ப பயந்தாங்கொல்லி, பாவம்.
கல்யாணி, உனக்கும் எனக்கும் போயிட்டு டவுன்ல ரெண்டு துணிமணி எடுத்துட்டு வரலாமா? அப்பா கிட்ட காசு இல்லடி துளசி. காசு இருக்கும்போது நான் வரேன் துளசி, என்ன தப்பா நினைக்காத. ஏய், உனக்கு நான் காசு போட்டுக்கிறேன்டி, நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற? இல்ல துளசி, பரவாயில்ல துளசி, பாவம், என்னால உனக்கு எதுக்கு சிரமம்?
கல்யாணியும் துளசியும் ரொம்ப ஏழ்மையான பொண்ணு. துளசியும் கல்யாணியும் பள்ளி முதல் கல்லூரி வரை ஒன்றாக படித்து வளர்ந்தவர்கள்.
இந்தாம்மா Kalyani.
Good morning sir.
Good morning sir.
Good morning student. Sanjay sir. Kalyani,
சொல்லுங்க சார்.
நேற்று நம்ம கல்லூரியில் சென்னையிலிருந்து வந்த தனியார் நிறுவனம் நடத்திய கேம்பஸ் இன்டர்வியூல கல்யாணி நீ செலக்ட் ஆயிருக்கம்மா.
Hi, super sir. Kalyani, congratulation D.
கொடுங்க சஞ்சய் சார். இந்தம்மா ஆஃபர் லெட்டர்.
சார், அது வந்து கல்யாணி, முதல்ல சார் கையில இருக்க ஆஃபர் லெட்டர் வாங்கு.
Very good, all the பெஸ்ட்டுமா. இந்த வாய்ப்பை நீ தவற விடக்கூடாது, சரியா? உன்னோட படிப்புக்கு கிடைத்த வெற்றி. இந்த வேலையில சீக்கிரம் ஜாயின் பண்ணுமா, நல்லதே நடக்கும்.
Thank you sir. Thank you sir.
ம்.
துளசி, என்னால இந்த வேலைக்கு போக முடியாது.
அப்படியே வாயிலேயே அடிச்சேன்னு வச்சுக்கோ. என்னடி பேசுற? எவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சிருப்ப இந்த வேலைக்காக. இத்தனை பேருக்கு கிடைக்காம உன் ஒரு ஆளுக்கு கிடைச்சிருக்குன்னா அது உன் உழைப்புக்கு கிடைத்த வெற்றி. ஒழுங்கா இந்த வேலையில போயிட்டு ஜாயின் பண்ணு அப்படின்னு துளசி கல்யாணிய சண்டை போடுறா. கல்யாணி சென்னைக்கு போயிட்டு வேலை பார்க்கணுமே, சொந்த ஊரை விட்டுட்டு துளசியும் விட்டுட்டு அந்த ஊர்ல போயிட்டு நம்ம எப்படிலாம் கஷ்டப்படணும், அந்த ஊரை பத்தி ஒன்றும் தெரியாதே, ரொம்ப பயமா இருக்கே அப்படின்னு கல்யாணி மனசுக்குள்ள ஒரே கவலை.
கல்யாணி, உனக்கு என்ன பிரச்சனை போ? துளசி, சென்னை ரொம்ப பெரிய ஊரு, எனக்கு அங்க ஒண்ணுமே தெரியாது. கூட நீ துணைக்கு இருந்தா கூட நான் தைரியமா இருப்பேன். நான் மட்டும் அங்க போய் எப்படி கஷ்டப்படுவேன்னு தெரியல துளசி. எனக்கு உங்க எல்லாரையும் விட்டுட்டு போக மனசு இல்ல.
ப்ளீஸ் துளசி, நான் போகலடி. கொன்னுடுவேன். நீ போய் வேலையில ஜாயின் பண்ணு. நானும் கொஞ்ச நாள் அப்புறம் கொஞ்சம் காசு ரெடி பண்ணிட்டு வந்து உன்னை பார்க்குறேன், சரியா? அதுக்கப்புறம் உன்னோட வேலையில நீ பெரிய ஆளாயிருவ, என்னை ஈஸியாக வேலைக்கு எடுத்துக்குவ. நம்ம ரெண்டு பேரும் ஒரே நிறுவனத்தில் ஒர்க் பண்ணலாம். புரிஞ்சுதா? புரிஞ்சுதா? இங்க பாரு கல்யாணி, சம்பாதிக்கிற வயசு இதுதான், இதை விட்டுறக்கூடாது. நீ நல்லபடியாக வேலைக்கு போ, கை நிறைய சம்பாரி, அதுக்கப்புறம் உனக்கு எல்லாமே கிடைக்கும். நீ கஷ்டப்பட்டதெல்லாம் வீண் போகலை. இந்த ஆஃபர் லெட்டரை வீணாக்கிறாதடி. சரி துளசி, அடிக்கடி என்ன வந்து பார்க்குறியா? கண்டிப்பா உனக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணுவேன். சீக்கிரமே உன் கூடயே வந்துடுவேன், புரியுதா? சரி துளசி. நான் நேற்று டவுனில் எடுத்துட்டு வந்தேன்னா ட்ரெஸ்ஸு அதெல்லாம் உனக்கு தரேன். என்னோட ஞாபகமாக எல்லா ட்ரெஸ்ஸையும் டெய்லி வேலைக்கு போகும்போது ஒன்று ஒன்றா புதுசு புதுசாக போட்டுட்டு போ, புரியுதா? சரி துளசி, உன்னோட நல்ல மனசு யாருக்குமே வராது. என்னடி நல்ல மனசு? ம், இந்த ட்ரெஸ் எல்லாம் கொடுத்தா நல்ல மனசா? இங்க பாரு, நீயும் நானும் சின்ன வயசுல இருந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸு. இந்த ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு இடையில இந்த ட்ரெஸ் கொடுக்கறதுலாம் ஒரு விஷயமா? எல்லாம் என்னோட அன்பு தோழிக்காக தான் செய்கிறேன். நீ நல்லா இருந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம், சரியா? நீ சீக்கிரமா சம்பாரிச்சு வை, அப்புறம் நாங்கள் வந்ததும் பீச்சுக்கெல்லாம் கூட்டிட்டு போடி. கல்யாணி அழாத, எனக்கு நைட்டு பஸ்ஸு, சரியா? எல்லாமே பேக் பண்ணி வை, கிளம்பு. ம் சரிடி. கல்யாணி பத்திரமா போயிட்டு வா. என்ன? எனக்கு போக மனசு இல்லை, இருந்தாலும் இப்படியே இருந்தா என் வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால தான் நான் வேலைக்கு போறேன். உன்னை விட்டு போக மனசு இல்லாம போறேன். போயிட்டு வரேன் துளசி. அடிச்சி ரொம்ப சென்டிமெண்டா பேசாதடி, போயிட்டு வா. நானும் சீக்கிரம் அடுத்த வாரமே உன்னை வந்து பார்ப்பேன். டெய்லி எட்டு மணிக்கு நைட்டு ஃபோன் பண்ணுவேன், நீ வந்து எப்படியாவது என்கிட்ட ஃபோன் பேசிடு. கல்யாணி அழாம போயிட்டு வா. நீ அழுதினா நானும் அழுவேன். நமக்காக வேலைக்கு போறோம்னு நினைச்சுக்கோ கல்யாணி. பத்திரமா போயிட்டு வா. நீயே ஃபோன் பண்ணனா கூட நான் உனக்கு ஃபோன் பண்ணிடுவேன். பாய்டி. போயிட்டு வரேன். ஏ துளசி. சொல்லுங்க அத்தை. ஏண்டி காலேஜ்ல உனக்கு தானே வேலை கிடைச்சிச்சுன்னு எல்லாம் பேசுனாங்க, நீ ஏண்டி கல்யாணி பேரை போட்டு கல்யாணிட்ட தர சொன்னியா? அத்தை என்ன விடுங்க அத்தை, கல்யாணிக்கு அந்த வேலை ரொம்ப முக்கியம் அத்தை. அவ ரொம்ப கஷ்டப்படுற பொண்ணு, அவ நல்லா படிச்சா அத்தை.
அவளுக்கு அந்த வேலை கிடைக்கலனா அவ மனசு உடைஞ்சு போயிடுவா. அதான் எனக்கு கிடைச்ச வேலையை அவளுக்கே தெரியாம அவளுக்கு கொடுத்துருக்கேன். இதை யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க அத்தை, தயவு செஞ்சு. கல்யாணி ரொம்ப அப்பாவி அத்தை. அவளுக்கு வெளி உலகம் தெரியணும். அவ பயப்படக்கூடாது. சென்னையில போயிட்டு தனி மனுஷியா வாழணும். அப்பதான் அவளுக்கு இந்த உலகம்னா எப்படி இருக்குன்னு அவளுக்கு புரிய வரும். அத்தை, உங்களுக்கு தெரிஞ்ச இந்த உண்மையை நீங்க வேற யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க அத்தை.
நட்புனா உங்களை மாதிரி இருக்கணும்டி. எனக்கெல்லாம் அந்த மாதிரி நட்பு கொடுத்து வைக்கல. சரிம்மா, நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்டி. நான் வரேன்.
துளசி ரொம்ப நல்ல பொண்ணு. அவளோட ஃப்ரெண்டு நல்லா இருக்கணும்னுக்காக தனக்கு கிடைச்ச வேலையே தன்னோட ஃப்ரெண்டு கல்யாணிக்கு விட்டு கொடுத்துருக்கா. இந்த காலத்துல யார் இப்படி இருப்பா? எந்த பொண்ணும் தன்னை விட யாரும் அழகா இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. தன்னை விட யாராவது ஒரு மடங்கு பெரிய ஆளா இருந்தா கூட அவங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப் கூட வச்சுக்க மாட்டாங்க. ஆனா துளசி கல்யாணி கஷ்டப்படுறான்ற ஒரு காரணத்துக்காக அவளை நல்லபடியா வேலைக்கு அனுப்பிச்சு வச்சிருக்கான். இந்த மனசு யாருக்கு வரும்? The great Thulasi.
ஏய் ரேஷ்மா, இங்க பாருடி, சரியான மஞ்சள் காட்டு மைனா பட்டிக்காட்டுல இருந்து பறந்து வந்திருக்கு. ஆமாண்டி, சரியான பட்டிக்காடுதான். Hey, what's your name? Kalyani. ஓ, ஏன் உர்றன்னு இருக்க? சிரிக்க மாட்டியா? ஏய் பாவண்டி, ஏன் கலாய்க்கிறீங்க? அவளை பார்த்தா கிராமத்து பொண்ணு மாதிரி இருக்கு. அவ முத முதல்ல சென்னைக்கு வந்திருப்பா போல. ப்ளீஸ் டி, பயமுறுத்தி ஊரை பார்த்து அனுப்பிடாதீங்கடி. ம் ஏய் ஷட் அப். <laughs> கல்யாணி, நீ கொஞ்சம் பயப்படுறத நிறுத்து. இல்ல, இங்க யாருமே அறிமுகம் இல்லாதவங்க, அதனால கொஞ்சம் பயமா இருக்கு. ஏய் ஓகே ஓகே, நீ எங்க வேலை பார்க்க போற? நான் மொபைல் மேனுஃபேக்சரிங் கம்பெனில தான் செலக்ட் ஆகி வந்திருக்கேன். ஓ அப்படியா, சரி சரி. முதல்ல உன்னோட கெட்டப்பை சேஞ்ச் பண்ணு, அப்பதான் உனக்குள்ள கான்ஃபிடென்ட் தனியா வரும். அப்படின்னா என்ன பண்ணணும்? இங்க பாரு, இந்த மாதிரி தாவணி பாடெல்லாம் கட்டிட்டு சென்னையில இருந்தீனா உன்னை முட்டாள்னு நினைச்சு ஈஸியா ஏமாத்திட்டு போயிருவாங்க. அது மட்டும் இல்ல, நீ கழுத்துல கவரிங் செயினே போட்டிருந்தாலும் போற போக்குல கழுத்தை அறுத்துட்டு போயிருவாங்க. புரியுதா? ஐயோ, என்ன சொல்றீங்க? அப்படின்னா நான் என்ன பண்ணட்டும்? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு நீங்க சொல்றத பார்த்தா. ம், அதுக்கு தான் முதல்ல உன்னோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸை மாத்தணும். அடுத்து உன்னோட ஹேர் ஸ்டைலை மாத்தணும். அடுத்து இந்த பொட்டு வளையல் இதெல்லாம் நீ போடாத. எங்களை மாதிரி ஃப்ராக் போடு, ஸ்லீவ்லெஸ் ட்ரெஸ் போடு. ஸ்லீவ்லெஸ் போட்டாதான் சென்னையில பொண்ணுங்களை பார்த்தா பயந்துகிட்டு இருப்பானுங்க பசங்க. நீ இந்த மாதிரி இருந்தீனா உன்னை கூட்டிட்டு போய் வச்சு ஏமாத்திடுவானுங்கம்மா. ஸ்லீவ்லெஸ் ட்ரெஸ்ஸா? கை இல்லாம ட்ரெஸ் போட்டா எனக்கு பழக்கம் இல்லை, எனக்கு பிடிக்காது. ஏய், இவ எப்படி வேணா போராடி. நம்ம சொல்றத கேட்டா இவ கூட ரூம்மேட்டா இருக்கலாம். இல்லனா நம்மள விட மோசமா அங்க ஒருத்தி இருக்கா பாரு, அவ கூட இவ ரூம்மேட்டா போடுங்க. அப்பதான் இவ கரெக்டா இருப்பா. என்ன கல்யாணி, கிளம்பு நீ ஃபர்ஸ்ட் உன் பேக் எடுத்துக்கிட்டு.
ஏய் பாவண்டி, விடுங்கடி.
நீங்க என்னோட நல்லதுக்காக தான் சொல்றீங்க. நான் நீங்க சொல்ற மாதிரி ட்ரெஸ் போடுறேன். என்ன யாரும் எதுவும் கிண்டல் பண்ண மாட்டாங்களே.
ம் முதல்ல இந்த மாதிரி பேசக்கூடாது, தைரியமா பேசணும். அதாவது தெனாவட்டா பேசணும். தெனாவட்னா உனக்கு தெரியும் தானே?
ம், எடுத்தெறிஞ்சு அலட்சியமா பேசுறது தானே சொல்றீங்க?
கரெக்ட், அப்படிதான். நீ யார் எது பேசினாலும் என்ன அப்படின்னு கொஞ்சம் திமிரா பேச பழகிக்கோ. அவ்வளோதான். உன்னோட கெட்டப் சேஞ்ச் பண்ணிட்டு உன்னோட ஸ்லாங்கையும் சேஞ்ச் பண்ணிட்டா நீ சிட்டி கேர்ள் மாதிரி இருக்கலாம். புரியுதா?
ம், சரி.
கல்யாணி சேரக்கூடாத நண்பர்களுடன் சேர்ந்து அவர்களுடைய பேச்செல்லாம் கேட்டு அவர்களுக்கு தகுந்தாற்போல் மாறிக்கொள்கிறாள்.
ஹே கல்யாணி, சேலரி வந்துருச்சா? சேலரி வந்துருச்சு. வாவ், தைரியமா பேசுற. ஒரு மாசம் ஆகவும் <laughs> சென்னை ரொம்ப பழகிருச்சோ?
ம்.
ஓகே, ரூம்ல தனியா இருந்து என்ன பண்ண போற? எங்க கூட வரியா? வெளியில எங்கேயாவது போலாம். சேலரி வந்துருச்சுன்னா கையில வச்சுட்டு என்ன பண்ண போற? என்ஜாய் பண்ணணுமா? Because இன்னைக்கு இருப்போமோ நாளைக்கு போகுமோ, புரியுதா? லைஃபை என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். ஆம், எனக்கு ரூம்ல இருக்க ஒரு மாதிரி இருக்கு. ம் போலாமே. ஆனா எங்க போறேன்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் ஹாப்பியா இருக்கும். அதுவா சஸ்பென்ஸ். அங்க போனா உனக்கே அந்த பிளேஸ் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப என்ஜாய் பண்ணலாம். கண்டிப்பா உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். ஓ அப்படியா? அப்படின்னா போலாம். Okay okay, let's go. என்னது இது? ஹே கல்யாணி, இதுதான் கிளப். சேலரி வந்துட்டாலே நாங்க இங்க கண்டிப்பா வந்துருவோம். என்ஜாய் பண்ணு. எங்களுக்கெல்லாம் பேர் இருக்கு. ஆ, நாங்க போயிட்டு <laughs> பேசிட்டு சம் ட்ரிங்க் ஏதாவது குடிச்சிட்டு வருவோம். ஸோ உனக்கு எது கம்ஃபர்டபுளா இருக்கோ அதை பண்ணு. ஓகே, என்ஜாய் பண்ணு, என்ஜாய் பண்ணு. இங்க யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்க. ஓகே <laughs> ஓகே, எனக்கு பிடிச்சிருக்கு இந்த place.
Okay, let's go enjoy.
<laughs> Okay okay. Kalyani இங்கிருந்து போகும்போது டெய்லியும் எட்டு மணிக்கு கால் பண்ணுறேன்னு சொன்னான். ஆனால் இன்ன வரைக்கும் ஒரு கால் பண்ணவே இல்லை. இப்போ சேலரி கூட வாங்கியிருப்பா, ஒரு மாதம் ஆயிடுச்சு. ஆனால் அவன் ஏன் எனக்கு இன்னும் ஃபோன் பண்ணல? இந்நேரம் ஒரு ஃபோன் வாங்கியிருப்பாளே, எனக்கு கால் பண்ணலாம்ல, அவன் ஏன் பண்ணலை? என்னை மறந்துட்டாளா? சச்சா, கல்யாணி என்ன மறக்கவே மாட்டா. ஏன்னா அவளுக்கு நான் மட்டும்தான் உயிர் ஃப்ரெண்டு.
அம்மாடி துளசி.
ஆ அப்பா வாங்கப்பா, நல்லா இருக்கீங்களா?
அம்மாடி, கல்யாணி ஃபோன் பண்ணாளா?
இல்லப்பா, எனக்கு ஃபோன் எதுவும் பண்ணல.
எனக்கு ஃபோன் பண்ணாமா நேற்று ராத்திரி.
அப்படியா? எப்படிப்பா? சரிப்பா, நம்பர் சொல்லுங்கப்பா, நான் உடனே அவள்கிட்ட பேசணும்.
அம்மாடி, உன்னோட ஃபோன் நம்பர் மாதிரிதாம்மா வாங்கியிருக்கிறா. லாஸ்ட்ல ரெண்டு நம்பர் மட்டும் மாறும். அது ஒரு நாற்பத்தி ரெண்டுன்னு போட்டுக்கம்மா, அந்த நம்பர் தான்.
ஃபோன் நம்பர் கூட என்னோட ஃபோன் நம்பர் மாதிரி தான் வாங்கணுமா? கல்யாணினா கல்யாணி தான். சரிங்கப்பா, நான் உடனே அவள்கிட்ட பேசுறேன்.
சரிம்மா, பேசுமா பேசுமா. துளசி ரொம்ப தங்கமான பொண்ணு. என் பொண்ணு நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும்னு தனக்கு கிடைச்ச வேலையை கூட அவளுக்கு தானம் பண்ணிட்டு உட்காந்துருக்கா. நல்லா இருக்கணும்.
போனை ஏற்றி. ஜோ ரிங் போகுது, எடுடி. ஹலோ கல்யாணி, கல்யாணி எப்படி இருக்க? ஏன் நீ ஃபோன் பண்ணல? ஏய் வேலைலாம் எப்படி போகுது? ஃப்ரெண்ட்ஸ்லாம் செட் ஆயிட்டாங்களா? ரூம்மேட்லாம் நல்லா பேசுறாங்களா? ஏய் என்னடி பண்ற? அமைதியா இருக்க, பேசுடி. ஆ ஆ துளசி நல்லா இருக்கேன். துளசி நீ எப்படி இருக்க? கல்யாணி, கல்யாணி உனக்கு என்னாச்சு? என்னம்மா எதுவும் பிரச்சனையா? இவ்ளோ கேள்வி கேட்கிறேன், ஒரு வாரத்துல பதில் சொல்ற?
Excuse me.
S.
ஓ, கால் பேசிட்டு இருக்கீங்களா? ஓகே ஓகே, பேசிட்டு வாங்க, நான் வெயிட் பண்ணுறேன்.
நோ நோ சொல்லுங்க. ஆ, என்ன விஷயம்? கல்யாணி போனதுல இருந்து ஃபோன் பண்ணல, நானா கால் பண்றேன். அங்க யார்கிட்டயோ பேசுறா, என்கிட்டயும் பட்டும் படாத மாதிரி பேசுறா. யார்கிட்ட பேசுறா? போனை கட் பண்ணாம கூட பேசிட்டு இருக்கா.
If you don't mind, நீங்கள் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கீங்க. என் தங்கச்சி உங்களை மாதிரி தான் இருப்பா, தேவதை மாதிரி இருக்கீங்க. ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம், ஆ, இந்த கிளப்ல நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
அதுவா, அது வந்து ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூப்பிட்டாங்க, அதனால தான் நான் வந்தேன்.
ஓ, உங்களுக்கு இந்த மாதிரி இடம்லாம் பிடிக்காதா? எனக்கும் பிடிக்காது. என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கம்பல் பண்ணாங்க, அதனால தான் நானும் வந்தேன். ஆ, கொஞ்சம் வெளியே போய் பேசலாமா? ஒரே இரிட்டேட்டிங்காக இருக்குது இந்த லைட்டு. இங்கே டான்ஸ் ஆடுறவங்களெல்லாம் பார்த்தாலே எனக்கு பிடிக்கல. அப்படின்னு நடந்துக்கிட்டு பேசலாமா?
எனக்கும் அப்படிதான் இருக்கு. ம், கொஞ்சம் வெளியே போய் பேசலாம் வாங்க.
கல்யாணி யார்கிட்டயோ பேசுறா, அதுவும் ஒரு பையன்கிட்ட. போனை கட் பண்ணலாமா வேணாமா? சச்சா, கட் பண்ணாம கேட்டா அதுக்கு பேரு ஒட்டு கேட்குற மாதிரி. நம்ம ஃப்ரெண்டு மேல நமக்கே நம்பிக்கை இல்லைன்ட்டு கடவுள் கூட மன்னிக்க மாட்டாரு. வேண்டாம், ஃபோனை கட் பண்ணிடுவோம். எதுவாக இருந்தாலும் அடுத்த வாரம் ஊருக்கு போயிட்டு கல்யாணி நேர்ல பார்ப்போம். கல்யாணி, அங்க யாரையும் நம்பாத. சென்னை நீ நினைக்கிற மாதிரி இல்லம்மா. நல்ல நண்பர்களோட சேர்ந்தா நான் ஒன்றும் ஒன்றும் சொல்ல மாட்டேன். ஆனா கெட்டவங்களோட சேர்ந்துட்டா நம்மளோட மைண்டு அவங்க பாதையிலேயே நடக்க ஆரம்பிச்சிடும். இதை எப்படியாவது தடுக்கணும். இல்லை இல்லை, நேரில் போயிட்டு பார்த்துட்டு தான் எதுவாக இருந்தாலும் முடிவு பண்ணணும்.
ஐ மாதவன்.
மாதவன், ஓ சாக்லேட் பாய். ம், அப்படின்னா அந்த டைலாக் சொல்லலாமா? சக்தி, நீ அழகா இருக்கேன்னு நினைக்கல, ஆனா இதெல்லாம் நடந்துருமோன்னு பயமா இருக்கு. அந்த மாதவனா?
ரொம்ப நல்லா பேசுறீங்க. ம்.
அது ஒன்றும் இல்லை.
இங்க இங்க வந்து தான் பழகிக்கிட்டேன். இங்க பேசலனா போல்டா இருக்க முடியாதுன்னு ரூம்மேட்ஸ்லாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் நான் எல்லார்கிட்டையும் நல்லா பேச ஆரம்பிச்சேன்.
Good good. சென்னையில் போல்டாக இருக்கணும், நல்லா பேசணும். இல்லைன்னா இங்கே ரன் பண்ண முடியாதுமா. அப்புறம் உங்கள் பேர் சொல்லவே இல்லை.
கல்யாணி.
Sweet name. ஏதாவது சாப்பிட்றீங்களா?
இல்ல இல்ல, வேண்டாம் வேண்டாம்.
எங்கே ஒர்க் பண்ணுறீங்க?
இங்க பக்கத்துல மொபைல் மேனுஃபேக்சரிங். நான் ஆப்ரேட்டராக தான் இருக்கேன்.
ஓ, ஆப்ரேட்டர். நானும் mobile manufacturing, but different company. I am not operator, I am a engineer.
Super sir.
நான் வேணா உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணிட்டா?
Okay sir, ah thank you sir. கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணுங்க சார். என் ஃப்ரெண்டு கூட வருவா.
நோ நோ, ஃபஸ்ட்டு நீங்கள் ஜாயின் பண்ணுங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
சரிங்க சார், thank you sir. இந்த மாதிரி இடத்துக்கு வர்றது எனக்கு பிடிக்காது. பட் இந்த மாதிரி இடத்துக்கு வந்ததில் உங்களை மாதிரி ஒருத்தரை மீட் பண்ணதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆனால் பாருங்க, நான் ஒரு ஜூஸ் குடிக்க சொன்னால் கூட வாங்கிக்க மாட்டேங்கிறீங்க. ஏன்? நாங்களும் உங்களுக்கு ஜூஸ் கொடுக்கக்கூடாதா என்ன?
ஐயோ அப்படிலாம் இல்லை சார், யாருன்னு தெரியலையா அதனால வேண்டான்னு சொன்னேன். இப்போ நீங்கள் ஜாப் ரெக்கமெண்ட் பண்ணுற அளவுக்கு இருக்கீங்க. ஸோ இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் மிஸ் பண்ணிடக்கூடாது. எனக்கு இப்போ ஓகே சார், நீங்கள் ஜூஸ் சொல்லுங்க, நான் குடிக்கிறேன்.
என்ன சார் அதுக்குள்ள ஜூஸ் வந்துருச்சு?
அதுவா, இது நம்ம பையன்தான், அதான் டக்குன்னு கொண்டு வந்துட்டான். எப்பா ஜூஸ் கொடுத்துட்டு போ.
வாவ், மேங்கோ ஜூஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார். எனக்கு பிடிச்சது உங்களுக்கு எப்படி தெரியும்?
உங்களுக்கு மேங்கோ ஜூஸ் பிடிக்குமா? உங்களுக்கு பிடிக்கும்னு எனக்கு தெரியாது, ஆனால் எனக்கு ஃபேவரேட்.
ஓ, உங்களுக்கும் ஃபேவரட்டா? Nice nice.
ம், குடிங்க.
சரிங்க சார்.
ஐயோ பாவம், ஒரே ஒரு ஜூஸ் தான், அப்படியே வசமாக விழுந்துட்டான்.
கல்யாணி சேரக்கூடாத நண்பர்களோட சேர்ந்து வரக்கூடாத இடத்துக்கு வந்து நம்பக்கூடாத நபர்களை நம்பி இந்த நட்பை உருவாக்கி வைக்கிறாள். அவ அவளுக்கே தெரியல என்ன முடிவு. இதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு பார்க்கலாம்.
சரி, இதுக்கப்புறம் இங்கே இருந்தா மாட்டிக்குவோம். அவங்கள போய் வர சொல்லணும். வரட்டா பேபி?
ஏய் கார்த்திக் எல்லாம் முடிச்சிட்டு தெரியாத மாதிரி வரான்டி. அவன் எல்லாத்தையும் நடத்தி முடிச்சிட்டான்.
என்னடி என்னை பார்த்து எல்லாம் சிரிக்கிறீங்க?
அது எப்படிடா எங்களையே கூட்டிட்டு வர சொல்லுவ, ஆனா எங்களுக்கே தெரியாம சொல்லாம கொள்ளாம உள்ள கூட்டிட்டு போயிருவ, அப்படிதானே?
ஏய், உள்ளே வரும்போதே பார்த்துட்டேன், நீங்கள் பாட்டுக்கு போயிட்டீங்க என்கிட்ட சொல்லாம கொள்ளாம. அப்புறம் நானே போயிட்டு பேசி முடிச்சுக்கிட்டேன். சரி சரி, அவன் மயக்கம் தெளியங்களையும் ட்ரெஸ்ஸை மட்டும் போய் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்ரி போடி.
ம், நீ எல்லாத்தையும் பண்ணுவ, நாங்க போய் அட்ஜஸ்ட் பண்ணணுமா? போடா.
ஏய் என்னடி, நாளைக்கு ஷாப்பிங் போக டென் தௌசண்ட் கேட்டிருந்த, வேணுமா வேணாமா? அடியே ரேஷ்மா, உனக்கு உனக்கு ஏதோ செவன் தௌசண்ட் கேட்டிருந்தியே, வேணுமா வேணாமாடி? ம், எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன். உனக்கு மொபைல் ரீசார்ஜ் கூட எனக்கு நைட்டு முடியுதுல்ல, பண்ணி விடணுமா வேணாமா?
ஏய் என்னடா நீ? சரி சரி, இடத்த காலி பண்ணு. நாங்க போயிட்டு அவளை ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணி கூட்டிட்டு போறோம்.
Thanks D. கிராமத்து பொண்ணு ரொம்ப செம்மையாக இருக்கடி. இனிமேல் இந்த மாதிரி கிராமத்து பொண்ணுங்க வந்தா என்கிட்ட மட்டும்தான் இன்ட்ரோ கொடுக்கணும், ஓகே?
சிப்போட மென்டல்.
சரி சரி, போ போ, அவளுக்கு மயக்கம் தெரிஞ்சிட போகுது.
சரி. ஏண்டி கிராமத்துல இருந்து வருவீங்க, பல மாதிரி பேசுவீங்க. ஏண்டி எவனோ ஒருத்தன் வந்து பேசினானா அப்படியே பல்ல காட்டி பேசிடுவியாடி? ம் ம் இப்ப பாரு, அவன் கொடுத்த ஜூஸை குடிச்சிட்டு இப்படி படுத்து கிடக்குறியே. ம் போ, கற்ப வேற இழந்துட்டேன். இப்போ உனக்கு தெரியாது, அடுத்த மூணு மாசம் கழிச்சு தெரியும். சரி சரி, ட்ரெஸ் அட்ஜஸ்ட் பண்ணு. இது என் தலையெழுத்து, என்ன பண்றது? நமக்கு செலவுக்கு இவன் காசு தரான், நம்ம வாங்குற சம்பளத்தை மொத்தமா வீட்டுக்கு கொடுக்குறோம். இந்த எருமை மாடு ட்ரெஸ் இல்லாம படுத்திருக்காரு, எங்க வச்சிருக்கான்னு தெரியல வேற. கல்யாணி, ரூமுக்கு போலாமா? போலாம் போலாம். ஏய், நீ ரொம்ப என்ஜாய் பண்ண போல. ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணிருக்கேன். Okay, let's go. Kalyani, நீ ரெஸ்ட் எடு. எங்களுக்கு ஹாஸ்டல் சாப்பாடு வேண்டாம், நாங்க எல்லாரும் வெளியில சாப்பிட்டுக்கிறோம். என்னோட பாய் ஃப்ரெண்ட் இன்னைக்கு உங்களுக்குலாம் ட்ரீட் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கான். ஓ அப்படியா? சரி, நீங்க என்ஜாய் பண்ணுங்க. எனக்கு ஏதோ டயர்டா இருக்க மாதிரி இருக்கு, நான் ரெஸ்ட் எடுக்கிறேன். ஓகே ஓகே, டேக் ரெஸ்ட், நாங்க போறோம். ம். ஐயோ, என்னது இது? ரெஸ்ட் ரூம் போகும்போது ஒரு மாதிரி ஒரு மாதிரி எரிச்சலா இருக்கு. ஏன் ஒரு மாதிரி இருக்கும்? என்ன ஒரு மாதிரி இருக்கு ட்ரெஸ் எல்லாம், எனக்கு ஒன்றும் புரியலையே. ஐயோ, ஜூஸ் குடிச்சோம், அது மட்டும்தான் ஞாபகம் இருக்கு. அதுக்கப்புறம் அவனை பார்க்கவே இல்லை. இவளுங்க வந்துட்டாளுங்க. அப்படின்னா அவன் அந்த மாதவன், அவன் யாரு? ஐயோ, அவன் எப்படி காண்டாக்ட் பண்றது? அவன் ஏதாவது பண்ணிரு. சச்சா, வாய்ப்பில்லை. கடவுளே, எனக்கு ஒன்றும் புரியல. கல்யாணி, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். என்கிட்டயா? நான் ஏற்கனவே மனசு உடைஞ்சு போயிருக்கேன். என்கிட்ட என்ன பேசணும் சொல்லுங்க. கல்யாணி, எனக்கு உன்னை பார்த்தாலும் ரொம்ப பாவமா இருக்கு. கல்யாணி, உன்கிட்ட நடந்ததை நான் சொல்றேன். லாஸ்ட் மந்த் சேலரி கிரெடிட் ஆனப்போ நம்ம எல்லாரும் கிளப்புக்கு போனோம்ல, அப்போ ரேஷ்மா எல்லாரும் சேர்ந்து உன்கிட்ட ஒரு பையனை பேச வச்சாங்கல்ல, அந்த பையன் தான் உன்னை மிஸ்யூஸ் பண்ணியிருக்கான். இப்ப ஏன் இதெல்லாம் நான் உன்கிட்ட சொல்றேன்னு யோசிக்கிறியா? நான் சென்னை வந்த புதுசுல எனக்கும் இதான் நடந்துச்சு. என்னால வெளியே சொல்ல முடியல. நானும் இந்த குப்பையிலேயே வாழ்ந்துட்டு இருக்கேன். அது மட்டும் இல்ல கல்யாணி, நான் உன்கிட்ட இதெல்லாம் சொன்னா அவளுங்க ரெண்டு பேரும் என்ன கொன்னிருவாளுக. ப்ளீஸ், நீங்க இருக்காத, ஊருக்கு போயிரு கல்யாணி. நீ ஊர்ல போயிட்டு ஏதாவது ஸ்கூலுக்கு டீச்சரா கூட போய்க்கோ. ப்ளீஸ் கல்யாணி,
நீ வந்த புதுசுல எப்படி இருந்த அந்த மாதிரி இங்க சென்னையில இருந்தா செட் ஆகாது. கரெக்டா இருந்தா மட்டும்தான் இங்க வாழ முடியும். உன்னை இவளுங்கெல்லாம் வாழ விட மாட்டாளுக. அது மட்டும் இல்ல, நீ வேண்ட கல்யாணி, இதுக்கப்புறமும் நீங்க இப்படிதான் இருக்கணும்னு இவள சொல்லுவாளுக. அப்படி இல்லைன்னா என்ன வீடியோ ரெக்கார்டு வச்சு மிரட்டுற மாதிரி உன்னையும் மிரட்டுவாளுக.
என்ன சொல்றீங்க? நீங்க சொல்றதெல்லாம் நிஜமா? என்ன மிஸ்யூஸ் பண்றானா அவன்? அதனாலதான் அவன் என்கிட்ட வந்து பேசினானா? கடவுளே, நான் என் ஃப்ரெண்டு கிட்ட ஃபோன் பண்ணி சொல்றேன். உங்க ஃபோன் ஒரு நிமிஷம் தரீங்களா? ம்.
துளசி போனை எடு துளசி.
ஹலோ கல்யாணி, கல்யாணி எப்படி இருக்க? துளசி, துளசி உங்ககிட்ட நான் நிறைய பேசணும். நான் கிளம்பி ஊருக்கு வரேன் துளசி. துளசி எனக்கு கஷ்டமா இருக்கு, எனக்கு இங்க இருக்க பிடிக்கல துளசி. ஐயோ கல்யாணி அழாத ஃபர்ஸ்ட், நீங்க வாமா, நான் உன்னை பாத்துக்கிறேன். அடுத்த மாசம் சம்பளம் வரும், எடுத்துக்கிட்டு நான் ஊருக்கு வரேன். வரேன் துளசி. சரி சரி நீ வா வா. கல்யாணிக்கு என்னாச்சு, ஏன் அழுகுறா? அத்தை, அத்தை என்னாச்சு, ஏன் கூட பேசாம கூட போறீங்க?
ஏண்டி உன்னோட பேரண்டு அதான் அந்த கல்யாணி சிரிக்கி, அவ என்ன வேலை பார்த்திருக்கா தெரியுமா? டவுன்ல போயிட்டு அவன் கூட கெட்டு போயிட்டு வயிற்று நிமித்திட்டு அலையறாளாம். ஆமா, எங்க அக்கா மாவன் அங்க இருந்து போன் போட்டு சொன்னான், உன் ஊர்க்காரி இங்க என் கண்டவன் கூட பேசிட்டு திரியிறான்னு.
அத்தை அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு தேவையில்லாம என் ஃப்ரெண்டை பத்தி பேசாதீங்க தப்பா.
ஏண்டி அவன் லட்சணத்தை தான் அவன் போன் போட்டு சொல்லிவிட்டானே, நீயும் அந்த மாதிரிதான் இருப்ப. அதனாலதான் அவளுக்கு வக்காலத்து வாங்கிட்டு இருக்க. சீச்சி, அவ பிறண்டு தானே நீயும் அப்படிதான் இருப்ப. இரு இரு, உன்னை ஊருக்குள்ளார போய் சொல்லி என்ன பண்றேன் பாரு. முதல்ல அவங்க அப்பனை போய் காரி துப்பணும்.
கல்யாணி தப்பு பண்ணிட்டான்ற விஷயம் எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா இது ஊருக்கே தெரிஞ்சிருச்சுன்னா ரொம்ப அவமானமா போச்சு. இப்போ என்ன பண்றதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. கல்யாணியை வர சொல்லலாமா, வர வேணாம்னு சொல்லலாமா? வரட்டும், என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம். நம்மளோட ஃப்ரெண்டை நம்மளே விட்டு கொடுத்துடக்கூடாது. அப்பா
அம்மாடி துளசி,
அப்பா என்னாச்சு, ஏன் அழறீங்க?
அழுவக்கூடாது. என் பிள்ளைலாம் இந்த மாதிரி காரியத்தை செஞ்சிருந்தா நான் இங்க ஆத்துல விழுந்து செத்து இருந்திருப்பேன், தற்கொலை பண்ணி இருந்திருப்பேன் நெசமா. இதெல்லாம் எந்த வந்து துணிச்சலோட நடமாடுதோ? கரும கரும. தூக்கு போட்டு தொங்குறதுக்கு ஒரு முழம் கயிறு கிடைக்கல. மாவளை சென்னையில விட்டுப்புட்டு இப்படி கண்டவங்க கூட வாங்கி தின்னுக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு வயிற்று நிமித்திக்கிட்டு அலையறாளாம் சென்னையில. துப்பு கருமம், மானங்கெட்ட குடும்பம். நானும் இருந்தேன்னா அடுத்த நிமிஷமே தொங்கி இருந்திருப்பேன்.
ஏய் அத்தை
போடி, அவள மாதிரிதான் நீயே இருப்ப.
பாத்தியம்மா இந்த கல்யாணிக்குள்ள பண்ண வேலையை பாத்தியம்மா? நான் எப்படி இனிமே உசுரோடு இருப்பேன்?
அப்பா ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லட்டும்பா, நீங்க அதை நம்புறீங்களாப்பா? என்னப்பா நீங்க, கல்யாணி பத்தி உங்களுக்கு தெரியாது? எல்லாரும் அவளை கைவிடலாம், நீங்க விடலாமா? சொல்லுங்கப்பா. நம்பிக்கையா இருங்க, கல்யாணிக்கு ஒன்றும் ஆயிருக்காது. நான் போயிட்டு கல்யாணியை கையோட கூட்டிட்டு வரேன்.
வேணாம்மா, இப்படி ஒருத்தி எனக்கு பிறக்கவே இல்லைன்னு நினைச்சிட்டு அவ அங்கேயே கடந்து சாப்பிட்டோம். அவளை இங்க கூட்டிட்டு வராதம்மா.
அப்பா, தெரிஞ்சோ தெரியாமலோ தப்பு நடந்திருக்கலாம்ப்பா. அதுக்காக நம்மளும் அவளை ஓரம் கட்டினா அவ எங்கப்பா போவா? ஆதரவு கொடுக்க வேண்டியது இந்த மாதிரி சூழ்நிலையில நம்ம தானே கொடுக்கணும். ப்ளீஸ்ப்பா, நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் நீங்கள் வீட்டுக்கு போங்க.
இல்லம்மா.
அப்பா, நான் என் வீட்டில் வச்சு பார்த்துக்கிறேன். எல்லாமே சரியானது கூட்டிகிட்டு வரேன். நீங்கள் போங்கப்பா.
சரிம்மா.
என்ன யாரோ ஃபோன் பண்ணுறாங்க? ஹலோ ஹலோ ஹலோ, நாங்கள் கல்யாணியோட ரூம்மேட்டை பேசுகிறோம். நீங்கள் கல்யாணியோட ஃப்ரெண்டா? ஐ மீன் துளசி நீங்களா?
சிஸ்டர், நான் துளசி தான், கல்யாணோட ஃப்ரெண்டு. கல்யாணிக்கு என்னாச்சு? நீங்க பேசுறீங்க, கல்யாணி எங்க?
கொஞ்சம் பதட்டப்படாமல் பேசுங்க. கடைசியாக அவங்க உங்ககிட்ட தான் பேசியிருக்காங்க, அதனால தான் உங்ககிட்ட சொல்கிறோம். ப்ளீஸ் நீங்கள் வந்து அவளோட பாடி எடுத்துகிட்டு போங்க. கல்யாணி சூசைட் பண்ணிக்கிட்டாங்க.
என்ன சொல்றீங்க?
கல்யாணி சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. சூசைட் பண்ணிட்டாங்க. சூசைட் பண்ணிட்டாங்க.
ஐயோ, கல்யாணி சூசைட் பண்ணிட்டாரா? ஐயோ, என்ன பண்ணுவேன்னு தெரியலையே. அவருக்கு என்ன பதில் சொல்லுவேன்னு தெரியலையே. கடவுளே, அவங்க அப்பாவுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்?
சிஸ்டர் கொஞ்சம் அழாமல் கேளுங்க. இது ஹாஸ்டல். வார்டன் வந்தால் டிவி நியூஸ்ன்னு போயிடும். நியூஸ் ஸ்ப்ரெட் ஆகங்களையும் நீங்கள் பாடியை யாருக்கும் தெரியாமல் கொண்டுட்டு போயிருங்க. இல்லைன்னா நியூஸ்லாம் போட்டு அசிங்கப்படுத்துவாங்க. Please sister.
வேணாம் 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 சிஸ்டர், கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க ப்ளீஸ். நான் வந்து நான் வந்து பார்த்துக்கிறேன். யாருக்கும் சொல்லாதீங்க ப்ளீஸ். கல்யாணி, நீ நல்ல நிலைமைக்கு வரணும்னு தாண்டி உன்னை சென்னைக்கு அனுப்பிச்சேன். ஆனா நீ இந்த நிலைமையில வருவேன்னு நான் எதிர்பார்க்கலையே. நான் உங்க அப்பாவுக்கு என்ன சொல்லுவேன்? ஐயோ கடவுளே.
கூடாத நட்பு கேடாய் முடியும். நம்ம யார் கூட அதிகமாக பழகுறோமோ அவங்கள மாதிரியே இருக்கணும்னு ஆசைப்படுவோம். சொல்லப்போனால் அவங்க தான் ரோல் மாடலாக இருப்பாங்க நமக்கு. நம்ம ஃப்ரெண்டு அழகாக ட்ரெஸ் பண்ணியிருந்தா நாமளும் அதை பண்ணணும்னு நினைப்போம். நம்ம ஃப்ரெண்டு அழகாக ஜுவல்ஸ் போட்டிருந்தா நெக்ஸ்ட் டைம் நம்மளும் அதை போடணும்னு நினைப்போம். அவங்களோட லிப்ஸ்டிக்கு, அவங்களோட பேங்கிள்ஸ், அவங்களோட ஹேர் ஸ்டைல் இதெல்லாம் பார்த்து நம்ம ஃபாலோ பண்ணுறோம். அதே மாதிரி அவங்கள்ட்ட இருக்க நல்ல விஷயம் மட்டுமா எடுத்துக்கிறோம்? இல்லை, கெட்ட விஷயத்தையும் அதிகமாக எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி நல்ல நண்பர்களோட பழகுனா மட்டும்தான் நல்ல குணங்கள் கிடைக்கும். சேரக்கூடாத நட்போட சேர்ந்து செய்யக்கூடாத விஷயத்தெல்லாம் செஞ்சால் இந்த மாதிரி தான் நடக்கும். அதுக்காக போகிற இடத்துல யாரையும் நம்பக்கூடாதுன்னு சொல்ல வரல. நம்பணும், நம்மள மாதிரி இருக்க நல்லவங்களை நம்பணும்.
கண்டவங்க பேச்சை கேட்டுட்டு கண்டதை செஞ்சா இந்த மாதிரி தான் முடியும். இந்த காலத்தில் நம்மளோட சேஃப்டி நம்ம கையில் தானே இருக்குது. நம்மளை நாம தான் பார்த்துக்கணும். அடுத்தவங்களை குறை சொல்ல முடியாது. அதுக்காக தப்பு நடந்தால் சரி பண்ணிக்கலாம். சூசைட்டும் சொல்யூஷன் கிடையாது. கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா விமென்ஸுக்கு நிறைய சேஃப்டி இருக்குது. அந்த சேஃப்டியெல்லாம் நம்ம உள்ளங்கையில் தான் இருக்குது. நம்மளை நம்ம தான் பார்த்துக்கணும். நம்ம கண்டிப்பாக ஜாப் போகணும். போகிற இடத்துல நம்ம கரெக்டாக நடந்துக்கணும். Okay, take care.